ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசி. ஏசாயா ஐம்பத்தி ஏழு ஒன்றை வாசி.
நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக் கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக் கொள்ளப்படுகிறான் என்பதைச் சிந்திப்பாரில்லை.
நீங்க வாசிச்ச வசனம் இருக்குல்ல, அது கூட ரொம்ப அற்புதமான ஒரு வசனம், மகா மேன்மையான வசனம். தீங்கு வராதற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். அதோட அர்த்தம் என்னன்னா, உபத்திரவ காலத்துக்கு முன்னாடியே சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம். மகா உபத்திரவம் ஒன்று வரப்போகுது, அது வர்றதற்கு முன்பதாக தேவன் வந்து நீதிமான்களை என்ன செஞ்சிருவாரு, எடுத்துட்டு போய் தன்னோட வைத்துக் கொள்வாருங்கிறதா வசனம். இதை எப்படி எழுதிட்டானா, நம்மால் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவருக்கு தீங்கு வராதுக்கு முன்னே கர்த்தர் அவர் என்ன பண்ணிட்டாரு? ஆக்சுவலா அந்த வசனம் அதுக்கானது இல்லை, நல்லா கவனிங்க. அந்த வசனம் எதுக்கானது? கர்த்தர் ரெண்டு விதமான நீதிமான்களை பூமியில வச்சிருக்கிறாராம். ஒன்று, நீதிமான் மடிந்து போகிறார். இன்னொன்று, நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். மடிந்து போகிற நீதிமானுக்கும் எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமானுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதான் எபிரேயர் பதினொன்னுல பார்த்தோம், அவர்கள் எல்லாரும் விசுவாசத்தோடு கூட மரித்தார்கள். பதினோராம் அதிகாரம் எபிரேயருக்கு நிருபம் பதிமூணாவது வசனம். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். இதான் நீதிமான்கள் மரித்தது. என்ன நம்பிக்கை இருந்தாலும், என்ன வாழ்ந்தாலும், எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு மரணம் தான் வந்துச்சு, ஆவிக்குரிய மரணம். அதாவது அவர்கள் எங்க போயிட்டாங்கன்னா, வசனம் சொல்றது மேல் பாதாளத்துக்கு போயிட்டாங்க. மரண இருளின் பள்ளத்தாக்குன்னு பேர் அது. ஆனா உங்களுக்கு எனக்கும் வசனம் சொல்லுது, தீங்கு வராதுக்கு முன்னே நீதிமான் மரிக்கிறதுல நமக்கு என்ன கிடையாது? மரணம் கிடையாது. நம் ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. நம்மை கர்த்தர் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அதுதான் அவர்களை பார்க்கிலும் மேன்மையானதொன்றை கர்த்தர் நமக்கென்று நியமித்து வைத்தார். இப்ப அவங்க எல்லாம் பாரடைஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஹெவனுக்குள்ள போகல. ஏன் ஹெவனுக்குள்ள போகல? அதே கதை தான். ஈசாக்கு கேட்டா ஏன்பா போல? ஒரு கூட்டம் எடுத்துக்கொள்ளப்பட்டு வர வேண்டி இருக்கிறது. இவங்க எல்லாம் மறுரூபம் ஆவாங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழு, கர்த்தர் தாமே ஆரவார சத்தத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் மேகத்தின் மேல் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டுன்னு இருக்கு. So we are all waiting for the rapture, transformation, மறுரூபமாக போகிறோம். இதுதான் கர்த்தர் வாக்கு பண்ணினது நமக்கு. நாம் அதை அடைவோமாங்கிறதா கேள்வி. நாம் அதுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? இன்னைக்கு அந்த பரிசுத்தவான்களுடைய பரிசுத்தமே நம்ம கிட்ட இல்லையே, அவங்களுக்கு இருக்கிற விசுவாசமே நமக்கு இல்லையே. அவர்கள் எதையுமே கர்த்தருக்காக இழந்து அந்த நகரத்துக்கு காத்திருந்தார்கள், அவர்கள் மரித்தார்கள். ஆனால் நீங்களும் நானும் மரிக்கிறவர்கள் அல்ல, எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள். அவர்கள் நகரத்துக்கு காத்திருக்கிறார்கள், நாம் பரலோகத்துக்கு காத்திருக்கிறோம். அப்படின்னா உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கணும்?
பொதுவா கொஞ்ச நாளா, நான் சொல்றது ஒரு முப்பது வருஷமா, இந்த உபதேசத்திலிருந்து சபை போயிருச்சு. பரலோகத்தினுடைய ஆசையை விட்டு சபை போயிருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். படிப்பு, வேலை, இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எங்களுக்கு சொன்னது, எங்க தாத்தா அவங்கெல்லாம் சொன்னது, படிப்பு வேலை எதுக்காகனா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கு. ஆமா தானே? நல்ல வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு படிப்பு, அதன் மூலமாக ஒரு வேலை, கை நிறைய சம்பளம். பாத்தீங்கன்னா காலைல ஒன்பது மணிக்கு வேலைக்கு போவாங்க, அஞ்சு ஆறு மணிக்கு வந்துருவாங்க, ஃபேமிலியா உட்காந்து சாப்பிடுவாங்க, இருக்கிறதுல ஃபேமிலியை நடத்துவாங்க, எந்த விதமான டென்ஷனும் இருக்காது, அழகா ஆண்டவருக்குள்ள இருப்பாங்க, குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் போயிடுவாங்க. இப்ப பாருங்க, இப்போ வேலை சம்பளம் ரெண்டும் எதுக்காக அப்படின்னு கேட்டா குடும்பமே இல்ல. குடும்பத்தை விட்டுட்டு வேலை, குடும்பத்தை விட்டுட்டு சம்பாத்தியம். கணவன் காலைக்கு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வராரு, மனைவி சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு காலையில வராங்க. யாராவது ஒருத்தர் தான் வீட்டுல இருக்கிறாங்க. பிள்ளைகளை நீங்க பாத்துங்க காலையில, நைட்ல நான் பாத்துக்கிறேன். ரெண்டு பேரும் போனா தான் கட்டுப்படி ஆகும். ரெண்டு பேரும் போனாதான் குடும்பம் நடக்கும். எப்படி நடக்கும்? இப்ப இவங்களுக்கு இவங்களுடைய இவங்களுடைய குடும்பம் என்பது என்ன? வீடு. இவங்க குடும்பம் என்பது என்ன? காரு. இவங்க குடும்பம் என்பது என்ன? வெளிநாடு. இவங்க குடும்பம் என்பது என்ன? ஊருக்கு வெளியே லேண்டு. இவங்க குடும்பம் என்பது என்ன? நகை. ஆனா நம்ம குடும்பம் என்பது என்ன? நமக்கு சொல்லி கொடுத்தது ஃபேமிலி, கணவன் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகள், இதான் குடும்பம். இதுக்கு தேவையானதுதான் நாம சம்பாரிச்சோம். இப்ப சம்பாதிக்கிறதுக்காக குடும்பம் போயிருச்சு. கணவர் வெளிநாட்டுல பத்து வருஷமா இருக்காரு. ஒரு கணவர் வந்து வயிற்றுல குழந்தை இருக்கும் போதே போயிட்டார் வேலைக்கு, வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருச்சு. அஞ்சு வருஷமா வரவே இல்லை. அப்பெல்லாம் நான் சொல்றது நைன்டீன் நைன்டிஸ், அவருக்கு செல்போன்லாம் அப்ப கிடையாது. அஞ்சு வருஷம் வரவே இல்லை. இது நடந்த சம்பவம், அவர் எங்கிட்ட சொன்னது. அஞ்சு வருஷம் கழிச்சு போயிருக்காரு வீட்டுக்கு. போனா போய் நின்றுருக்காரு. கதவை தட்டிட்டு பெல் அடிச்சு திறந்த உடனே அந்த குழந்தை வச்சுச்சான், அஞ்சு வயசு அந்த குழந்தைக்கு. ஓடி வந்துட்டு வாசலை பார்த்துட்டு சவுண்டா கத்துச்சான், அம்மா யாரோ ஒரு அங்கிள் வந்திருக்கிறாருன்னு சொல்லிச்சான். அந்த தகப்பனோட இருதயம் உடஞ்சே போச்சான். அவர் நினைச்சாராம் பிள்ளை ஓடி வந்து அப்பான்னு ஓடி வரும்னு. இப்ப வீடு கட்டிட்டார் அஞ்சு வருஷத்துல, நகையெல்லாம் வாங்கிட்டாரு, பணம்லாம் வந்துருச்சு. அவருக்கு ஒரு மாசம் தான் லீவ், திருப்பி போகணும். ஆனா அந்த ஒரு மாசமும் பிள்ளை அவர்கிட்ட வரவே இல்லையா. யாரோ ஒரு அந்நியர் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அம்மாவும் சொல்றாங்களாம், அப்பா கிட்ட போ, அப்பா கிட்ட போன்னு. போவே மாட்டேன் தான். கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் வந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல என்கிட்ட வந்து சொன்னாரு, என் பிள்ளை என்னை பார்த்து மாமான்னு சொல்லிருச்சு, இவ்வளவு சம்பாரிச்சு என்ன சார் பிரயோஜனம்? பிள்ளைக்கு அவைலபிலிட்டி அம்மா இல்ல, பிள்ளையோட அவைலபிலிட்டிக்கு அப்பா இல்ல. பாருங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஓடு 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 ஓடு. அவங்களுக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம், எனக்கு ரெண்டு லட்சம் சம்பளம். இதுதான் குடும்பம்னு கடைசி இருபது வருஷத்துல பிசாசு உங்க மண்டையில ஏத்திட்டான்.
ஏத்தி இன்னைக்கு குடும்பம் இல்ல, அன்பு இல்ல, பாசம் இல்ல. அன்னைக்கு வீட்டுல தாத்தா பாட்டின்னு ஒருத்தர் இருப்பாங்க, பிள்ளைகள் அவங்க கிட்ட போவாங்க, நைட்ல பெட் டைம் ஸ்டோரி சொல்லுவாங்க. நோவா கதையில ஆரம்பிச்சு கடைசியா எல்லா கதையும் சொல்லுவாங்க பைபிள்ல. இப்போ தாத்தா பாட்டியை நீங்க வந்த உடனே ஓல்டேஜ் ஹோமுக்கு அமுச்சு விட்டுறீங்க, யாரையும் வீட்டுல வச்சுக்க மாட்டேங்கிறீங்க. பிள்ளைக்கு பெட் டைம் ஸ்டோரிக்கு பதிலாக கையில வீடியோ கேம்ஸ் கொடுத்துடுறீங்க. இன்னைக்கு எப்படி குடும்பம் நடக்கும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை மாறிடுச்சு. ஆவிக்குரிய வாழ்க்கை உங்களுடைய உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்காக தான் கர்த்தர் ஃபேமிலி கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. இப்ப எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஸ்பிரிச்சுவல் லைஃப் போயிருச்சு. இன்னைக்கு நாம அந்த பரிசுத்தவான்களை பூர்ணப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறோமா? நன்றாய் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஈவு மிக முக்கியமானது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் பரலோகத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அவர்கள் மரித்தார்கள், நாம் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். யாருக்கும் கிடைக்காத பெரிய ஸ்லாக்கியம். நீங்கள் நானும் எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நேரா பரலோகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க இந்த ராங் ப்ராமிசஸ் அல்லது ராங் கன்ஃபர்மேஷன் அல்லது பொய்யான வாக்குறுதி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நம்பிராதிய. சர்ச்சில் மெம்பரா இருந்து தசமா காணி கொடுத்தா பரலோகத்துக்கு போயிடலான்னு தயவு செஞ்சு நம்பிராதிய. உங்கள் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை தான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். This is right time. இயேசு வருகிற காலம். இப்ப நம்மை சரிப்படுத்தி கொண்டோமானால், ஒருவேளை உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். என்ன சந்தேகம் இருக்கும் அப்படின்னா, சரி நாங்க சர்ச்சுக்கு வரோம், நாங்க நீங்க சொல்ற மாதிரிதான் வந்து போயிட்டு இருக்கிறோம் சர்ச்சுக்கு, ஆனால் பாவம்னு சொல்றது எங்ககிட்ட இல்ல. நீங்கள் சன்மார்க்கர், நீதிமான் கிடையாது. சன்மார்க்கர் வேறு, நீதிமான் வேறு. யார் சன்மார்க்கர்? நம்மளை போல உலகத்தாரும் இருக்கிறாங்கல்ல. எத்தனை பேர் குடிக்காதவங்க இருக்கிறாங்க? எத்தனை பேர் சிகரெட் பிடிக்காதவங்க இருக்கிறாங்க? எத்தனை பேர் லஞ்சம் வாங்காதவங்க இருக்கிறாங்க? உலகத்தார், இயேசுவை அறியாதவங்களை சொல்றேன். எத்தனை பேர் உண்மையும் உத்தமமானவங்க இருக்கிறாங்க? அவங்க எல்லாரும் சன்மார்க்கர். நாம் நீதிமான்கள். இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான்கள். சன்மார்க்கருக்கும் நீதிமானுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீங்களும் நானும் நல்லவர்களாக இருப்பதற்கு அல்ல, தேவ மனிதர்களாக இருப்பதற்கு அழைக்கப்பட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன, லஞ்சம் வாங்காம ஒரு ஆள் இருந்தா அவர் நல்லவர். ஆமா தானே? ஆமாவா இல்லைங்களா? அவர் நல்லவர் இல்ல, நார்மல் பர்சன். ஏன்னா லஞ்சம் வாங்காம இருக்கிறது நார்மல். நம்ம ஏன் லஞ்சம் வாங்காதவரை நல்லவர்னு சொல்றோம் தெரியுமா? எல்லாரும் லஞ்சம் வாங்கிட்டதுனால இவர் லஞ்சம் வாங்காதவர் நல்லவர். லஞ்சம் வாங்காம இருப்பது நல்லவர் அல்ல, நார்மல். எல்லா மனுஷனும் லஞ்சம் வாங்காம தான் இருக்கணும். வாங்குறவன் கெட்டவன், மிச்சம் எல்லாருமே நல்லவன் தான். இங்க நாம ஏன் லஞ்சம் வாங்காதவரை நல்லவருங்கிறோம்? எல்லாரும் கெட்டவன் ஆயிட்டதுனால நம்ம நல்லவன் ஆயிட்டோம். நாம லஞ்சம் வாங்காத மட்டும் இல்ல, நாம் வெறும் சன்மார்க்கர் அல்ல, நீதிமான்கள். இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டவர்கள், சிந்தனையிலேயே தேவனை தரித்தவர்கள், தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்கள். நான் எந்த பாவமும் செய்யல, ஆனா சன்மார்க்கரா இருக்கிற, நீதிமானா இல்ல. நீதிமான் யார் தெரியுமா? பணத்தை வச்சுக்கிட்டு உண்மையா இருக்கிறவன் நீதிமான் அல்ல. பணத்தை வச்சுக்கிட்டு அது மேல ஆசை இல்லாம தேவன் மேல அந்நியரும் பரதேசியும் என்று அறிக்கை விட்டு இருக்கிறானே அவன் தான் நீதிமான். இன்னைக்கு என்ன இருக்கு? என் குடும்பம், நான் சம்பாரிச்சேன், நான் வச்சுக்கிட்டேன், யாருக்கும் தரமாட்டேன், நான் என்ன என்னோட தானே வச்சுக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தவானை பார்த்து சொல்றாரு, எல்லாத்தையும் உண்மையா வச்சிருக்கிற அந்த பணக்காரனை பார்த்து சொல்றாரு, எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்றி வா. அவன் தான் நீதிமான். இன்னைக்கு நம்மளால இதை விட முடியலையே, விட்டு கொடுக்க முடியலையே, சில காரியங்களை விட முடியலையே. ஐம்பது புடவை இருக்குது, மருமக ஒரு புடவை ஆசையா கேட்டா கொடுக்க வருதா? தோணுதா? ஒரு வேலைக்காரமாக்கு ஒரு புடவை கொடுக்க தோணுதா? தோணாது. அந்த புடவை கிழிஞ்சிருச்சுன்னா கரித்துணியா தான் மாறுமே ஒழிய யாருக்கிட்டையும் போகாது. அது கரித்துணியா மாறும். கரித்துணியா மாறினதுக்கு பிறகு மிதியடியாய் மாறும். மிதியடியாய் மாறின பிறகு வீட்டில் எதையாவது துடைப்பதற்கு ஓரமாக இருக்கும். ஆனாலும் அது யாருக்கும் போகாது. எத்தனை இருந்தாலும் யாருக்கும் கொடுக்கிற எண்ணம் வராது. ஒரு காலத்துல மிச்சம் இருந்தா சாப்பிடறதுக்கு கொண்டு போய் வெளியே கொடுத்துருவாங்க. இப்ப ஃப்ரிட்ஜை வாங்கி மொத்தம் உள்ள போட்டாச்சு. யாருக்கும் கொடுக்குற ஒரு வாரமானாலும் கெட்டு போய் தூக்கி வெளியே தான் போடுறீங்களே ஒழிய யாருக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் வர மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் பாவம் செய்யலையே, சன்மார்க்கர். யாருடைய பொருளையும் நீங்க எடுக்காம இருந்தீங்கன்னா நீங்க சன்மார்க்கர், நார்மல். ஆனா உங்க பொருளை இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்க பாருங்க, நீங்க தான் நீதிமான். இதான் பைபிள் சொல்லுது. இன்னைக்கு பொருளாசை உச்சத்துல இருக்கு, பணத்தாசை உச்சத்துல இருக்கு, திருடல, ஆனா கொடுக்குற எண்ணம் இல்ல, அவ்வளவுதான். இதுதான் டிஃபரன்ஸ். ஆபிரகாம்கிட்ட எப்படி இருந்துச்சான் தெரியுமா? எல்லாம் கிடக்கு, இது என்னத்தை வச்சுட்டு என்ன செய்ய, இது எதுவும் பரலோகத்துக்கு போக உதவாது, நான் அந்நியரும் பரதேசியும், இதை விட்டு தள்ளு. அந்த எண்ணம் ஈசாக்குக்கு இருந்துச்சு, அந்த எண்ணம் யாக்கோபுக்கு இருந்துச்சு. அதனாலதான் அவர்கள் தேவனை நோக்கி பார்த்தார்கள். இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கிறோமா? நமக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருக்குதா? நான், எனது, என் குடும்பம், என் பிள்ளை, என் பேரன், எந்து, நான் செத்த பிறகு என் பிள்ளைகளுக்கு, பிள்ளைங்க செத்த பிறகு பேர பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைங்க செத்த பிறகு அவங்க பிள்ளைகளுக்கு, இப்படி யாருக்கும் கொடுக்கிற எண்ணம் கிடையாது. அது மேல அப்படி ஒரு வெறி, வைராக்கியம். ஆனா நான் குடிக்க மாட்டேன், நான் சம்பாரிச்சது, நான் ஏன் ஒருத்தருக்கு கொடுக்கணும்? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் கொடுத்தேன். உங்களை மாதிரி படிச்சு உங்களை மாதிரி அறிவாளி இருந்தோம் வேலை கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க? நம்மள மாதிரி வேலை கிடைச்சு சம்பாரிச்சோம், அதை வீட்டுக்கு சேர்க்க முடியாம ஹாஸ்பிட்டல்லையும் கோர்ட்லயும் எத்தனை பேர் கொடுத்துட்டு இருக்காங்க? எத்தனை பேர் வேலை பார்த்து கையில சம்பளம் வராம இருக்குது? எத்தனை பேர் ரிட்டையர் ஆகி பென்ஷன் கவர்மெண்ட்ல இருந்து வராமே இருக்குது எத்தனை வருஷம்? ஆனா உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் எல்லாத்தையும் கிடைக்க வச்சிருக்கிறாருல்ல, அது கர்த்தர் நமக்கு கொடுத்தது. அதுல இருந்து ஏன் ஏழைகளுக்கு கொடுக்க தோண மாட்டேங்குது? கண்ணுக்கு எதிரில் ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு தெரியுது, அவனை பார்த்து சொல்வாங்க, ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் கிருபை செய்வார். ஆண்டவர் நாளைக்கு நீங்க போகும்போது சொல்லுவார், நீங்கள் எப்படி அளக்கிறீர்களோ அந்த அளவின்படிதான் உங்களுக்கும் அளக்கப்படும்.
இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எதிர்பார்க்கிறார். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய நீதியை பார்க்கிலும் நம்முடைய நீதி மேலானதாக இருக்க வேண்டும். பரிசேயர் நீதியை பார்க்கிலும் நம்ம நீதி மேலானதாக இருக்க வேண்டும். நியாய பிரமாணத்தை விட நம்முடைய நீதி மேலானதாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஆபிரகாமிலிருந்து இருக்கிற அத்தனை பேரை விட ஆண்டவர் அதிகமான நீதியை நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். திருப்பி திருப்பி ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வருவாரு, அவங்க நீதி இல்ல, அவங்க நீதி பத்தாது, அவங்க நீதி குறைவும்பாரு. நம்ம ஆண்டவர் இன்னும் அதிகம் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் இன்னும் எந்த விதத்துல உங்களை திருப்திப்படுத்த வேண்டி இருக்குது, நான் இன்னும் எந்த விதத்துல உங்களுக்கு தூரமா இருக்கிறேன், நான் இன்னும் எந்த விதத்துல நீங்க விரும்புகிறபடி இல்ல, இன்னும் என்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்ல வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் எல்லோரும் எழுந்திருக்கலாமா? நாம் எல்லாரும் தேவனை சந்திக்கக்கூடிய இடத்துல நம்ம வாழ்க்கை இருக்குதா? நம்ம வாழ்ந்த உண்மைக்கு ஆண்டவர் இங்கேயே ஆசீர்வதிச்சிட்டார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவார். நீங்க உங்க வேலைக்கு உண்மையா இருந்தீங்க, ஆண்டவர் சம்பளத்தை கொடுத்துட்டார். நீங்க உங்க மனைவிக்கு கணவனுக்கு உண்மையா இருந்தீங்க, நல்ல குடும்பத்தை கொடுத்துட்டார். நீங்க ஆண்டவருக்கு உண்மையா இருந்தீங்க, உலக பிரகாரமா என்னென்ன ஆசீர்வாதம் வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டார். நீங்க செஞ்சதுக்கு ஆண்டவர் கொடுத்துட்டார். நீங்க வேலை பார்த்ததுக்கெல்லாம் ஆண்டவர் பல மடங்கு திருப்தி கொடுத்துட்டார். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அளவுக்கு உங்களை ப்ரொமோஷன் கொடுத்தார். நீங்களே எத்தனையோ தடவை சாட்சி சொல்லியிருக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டியதே இல்லை, என்னை விட சீனியர்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் அதுக்கு தகுதியானவங்க இருக்கிறாங்க, ஆனா கர்த்தர் எனக்கு இதை கொடுத்தாருன்னு நீங்களே சொல்லியிருக்கிறீங்க. அந்த அளவுக்கு தான் கர்த்தர் உங்களை உயர்த்தினார், அந்த அளவுக்கு தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சார். இதெல்லாம் நீங்கள் உண்மையா இருந்ததுக்கு கர்த்தர் கொடுத்தது. ஆனால் பரலோகத்துக்கு போகிற அளவுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? சுவிசேஷம் சொல்லி இருக்கிறீங்களா? யாருக்காவது இயேசுவை பத்தி சொன்னீங்களா? இல்ல தரித்திரருக்கு உதவி செஞ்சீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் எனக்கு உணவளிக்கவில்லை. நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. நான் வியாதிப்பட்டிருந்தேன், நீங்கள் எனக்கு குணமாக்க வரவில்லை. நான் கவலையாய் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்கவில்லை. அப்ப ஆண்டவர் கேட்க அவங்க கேட்கிறாங்க, நீர் எப்பொழுது இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னு. இயேசு சொல்றாரு, இந்த சிறியவர்களில் எவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்ததா. உங்க வீட்டுல இருக்கிற எத்தனை பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? உங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்களை ஆரம்பிச்சு, உங்க வீட்டு வாசல்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்கள்ல இருந்து, நண்பர்கள்ல இருந்து எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட இருக்கிறத மொத்தத்தையும் கொடுக்க முடியாவிட்டா ஒரு சின்ன பார்ட்டாவது கொடுக்கலாமே. ஒருவேளை மொத்த ஃபீஸையும் கட்ட முடியாவிட்டா ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்து என்னால இவ்வளவு முடியும்பா, நீ உன் பிள்ளைக்கு ஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லலாமே. ஒருவேளை ஒரு மாசம் மளிகை சாமான் வாங்க கொடுக்க முடியாவிட்டா ஒரு வாரம் மளிகை சாமானியாவது வாங்கி கொடுக்கலாமே, நீ உன் பிள்ளைகளும் சாப்பிடுங்கன்னு சொல்லலாமே. ஒருவேளை உங்களால ஒரு மாசத்துக்கு தேவையான மெடிசன் வாங்கி கொடுக்க முடியாவிட்டாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான மெடிசனை வாங்கி கொடுக்கலாமே. உங்களால அது முடியுமே. கர்த்தர் அந்த அளவுக்கு தானே நம்மளை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. நானு என்னது என்னுடையது என் பிள்ளைங்க, யோசித்து பாருங்க. நாளைக்கு இவ்வளவுதானே உங்களுடைய தேவனுடைய சொத்து நீங்க சேர்த்திருப்பீங்க பரலோகத்துல.
ஒரு சாதாரணமா ஒரு மனுஷன் வெளிநாட்டுல செட்டில் ஆக போறானா, இங்க இருக்கிறதெல்லாம் வித்து அந்த ஊர் பணத்துக்கு மாத்திடுவான், எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பரலோகத்துக்கு ஷிஃப்ட் ஆக போறோம். இங்க இருக்கிற எல்லாத்தையும் பரலோகத்துக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். பரலோகத்தின் கரன்சிக்கு நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். Very simple. எவ்வளவுக்கு எவ்வளவு சுவிசேஷம் சொல்றீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்துமாக்களுக்கு செலவு பண்றீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஏழைகளுக்கு உதவி செய்றீங்களோ, அவ்வளவும் எக்ஸ்சேஞ்ச் அமௌண்ட்டா பரலோகத்துக்கு போயிடும். இங்க இருக்கிற மாதிரி அப்படியே ஆண்டவர் அங்க கொடுத்துருவாரு உங்களுக்கு. ஏன்னா அப்படிதான் பைபிள் சொல்லுது. இங்கே எதை செய்தீங்களோ அதை அங்கே எனக்கே செய்தீர்கள். நம்ம ஒப்பு கொடுப்போமா? நாம சன்மார்க்கரா இருக்கிறத விட நீதிமானா இருக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை விட நம்முடைய நீதி மேலானதாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, அருமையான வேலைக்காய் நன்றி அப்பா. நாங்கள் உம்முடைய பாதப்படியிலே உட்கார்ந்து இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் வரும்பொழுது எப்படியாகிலும் உம்மை சந்திக்கிற கூட்டத்தில் நாங்கள் காணப்பட கிருபை பாராட்டு ஆண்டவரே. நாங்கள் வெறும் உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதத்தை பரலோகத்துக்கு நேராக திருப்புகிறவர்களாக, பரலோகத்தில் ரெட்டிப்பாக பெற்றுக்கொள்கிறவர்களாய் மாற கிருபை பாராட்டு. நாங்கள் சன்மார்க்கராய் அல்ல, நீதிமானாய் மாற எங்களுக்கு கிருபைதான். ஆசீர்வதியும் வழி நடத்தும், நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.